தாம்பரம் மாநகராட்சி மண்டலம் இரண்டு மற்றும் மூன்றின் குடியிருப்பு நலசங்கங்களின் இணைப்பு மையத்தின் தேர்தல் புறக்கணிப்பு எச்சரிக்கை. குரோம்பேட்டை பகுதியில் அடிப்படை வசதிகளை செய்து தராவிட்டால் தேர்தலை புறக்கணிப்போம் என்று குடியிருப்போர் நலசங்கங்கள் முடிவு செய்துள்ளன. குரோம்பேட்டை குடியிருப்போர் நலசங்கங்களின் இணைப்பு மையம் சார்பில் குரோம்பேட்டை ராதாநகர் அனுமார் கோவில் அருகில் கோரிக்கை விளக்க தெருமுனை கூட்டம் தலைவர் ஸ்ரீதர் தலைமையில் செயலாளர் முருகையன், பொருளாளர் அரசி முன்னிலையில் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கு மேற்பட்ட நலச்சங்கத்தினர், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். செயலாளர் முருகையன் கோரிக்கைகளையும் அவைகளை தீர்க்க வலியுறுத்தி எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள், அவைகளின் தற்போதைய நிலை, எதிர்காலங்களில் எடுக்கப்படும் முயற்சிகள், நடவடிக்கைகள் குறித்து விளக்கமாக தெரிவித்தார். இதில் சிட்லப்பாக்கம் சங்கங்களின் ஒருங்கிணைப்பாளர் விஸ்வநாதன், அறப்போர் இயக்கத்தை சார்ந்த டேவிட் மனோகர் ஆகியோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தினர். அந்த கோரிக்கைகள் பின்வருமாறு: ஒன்று, ராதாநகர் சுரங்கப்பாதையில் திட்டத்தில் உள்ளபடி பொதுமக்கள் சுரங்கப்பாதையிலிருந்து ரயில் நடைமேடைக்கு செல்ல படிக்கட்டுகள் அமைக்கப்பட வேண்டுமென்றும், கிழக்கு பகுதியில் சுரங்கப்பாதைக்கு அருகிலிருந்து ஸ்டேஷன் சாலை நடை மேம்பாலம் வரை அணுகுபாதை நடை மேம்பாலம் அருகில் எக்ஸலேட்டர் வசதி ஒத்துக்கொண்டபடி செய்யப்பட வேண்டுமென்றும் கூறப்பட்டுள்ளது. இரண்டாவதாக, வைஷ்ணவா கல்லூரி ரயில்வே கேட்டில் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு திட்ட அறிக்கையின்படி அரசு பேருந்து சென்று வரும் வகையில் இருவழி சுரங்கப்பாதை அமைக்கப்பட வேண்டும் என்றும், மூன்றாவதாக அஸ்தினாபுரம் பேருந்து நிலையத்தில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் அடிப்படை வசதிகள் செய்து தரப்பட வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. நான்காவதாக, ராஜேந்திர பிரசாத் சாலை, ராதாநகர் பிரதான சாலை, ஸ்டேஷன் சாலைகளில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி அகலப்படுத்த வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஐந்தாவதாக, குடியிருப்பு பகுதிகளில் உள்ள மழைநீர் கால்வாய்கள் உட்பட அனைத்து மழைநீர் கால்வாய்களும் மழைக்காலத்திற்கு முன்பாக ஆக்கிரமிப்புகளை அகற்றி தூர்வாரி சுத்தப்படுத்த வேண்டும் என்றும், மழைநீர் கால்வாய் இல்லாத பகுதிகளில் மழைநீர் கால்வாய்கள் அமைக்கப்பட வேண்டும். ஆறாவதாக, அஸ்தினாபுரம் பகுதி மக்கள் சந்திக்கும் மின்வெட்டு, குறைந்த அதிக மின்னழுத்தம் போன்றவைகளிலிருந்து விடுபட அறிவிக்கப்பட்ட துணை மின் நிலையம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும், ஏழாவதாக ஐம்பது அதற்கு மேல் குடியிருப்புகள் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு பகுதிகளில் குப்பைகளை அவர்களே கையாள ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும் என்ற அறிவிப்பை திரும்பப் பெற வேண்டும் என்றும், எட்டாவதாக குடிநீர் இணைப்புகளுக்காக முன்வைப்பு தொகையாக ஏழாயிரத்து ஐநூறு என்ற அறிவிப்பை திரும்ப பெற்று பழைய முறையை பின்பற்ற வேண்டும் என்றும், குடிநீர் குழாய் இல்லாத பகுதிகளில் குழாய் குடிநீர் அமைத்து குடிநீர் வழங்கப்பட வேண்டும் என்றும், ஒன்பதாவதாக சாலை அமைக்கப்படும் போது பழைய சாலைகள் சுரண்டப்பட்டு புதிய சாலைகள் பழைய சாலைகளின் உயரத்திற்கு மிகாமல் அமைக்கப்பட வேண்டும் என்ற நீதிமன்ற ஆணையை பின்பற்றுவதுடன் விபரங்கள் அடங்கிய விளம்பர பலகை வைக்க வேண்டும், உரிய மேற்பார்வையுடன் தரமான சாலைகள் அமைக்கப்பட வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது.
பத்தாவதாக, பொதுமக்கள் நலச்சங்கங்கள் இணைப்பு மையம் கொடுக்கும் எழுத்துப்பூர்வமாக கடிதங்களுக்கு அரசு ஆணை எண் நூற்று பதினான்கு இரண்டாயிரத்து ஆறில் உள்ள அறிவுரைகளை பின்பற்றி எழுத்துப்பூர்வ பதில் தர வேண்டும் என்றும், பதினொன்றாவதாக உள்ளாட்சி அமைப்புகளின் வெளிப்படையான நிர்வாகத்தை உறுதி செய்யும் வகையில் குறிப்பிட்ட இடைவெளியில் இணைப்பு மையம் நலச்சங்கங்கள் கலந்து கொள்ளும் கலந்துரையாடல் கூட்டங்களை கூட்டி மக்கள் பிரச்சினைகளை விவாதித்து நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த கோரிக்கைகள் அனைத்து மட்டத்திலும் எழுத்துப்பூர்வமாக நேரிலும் தபால் மூலமாகவும் கோரிக்கை வைத்தும் உரிய நடவடிக்கை இல்லாததால் இணைப்பு மைய செயற்குழு பொதுக்குழுவின் முடிவின்படி தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து பிரச்சினைகளுக்கு தீர்வு ஏற்படாவிட்டால் கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டங்கள், உண்ணாவிரதம், இறுதியாக தேர்தல் புறக்கணிப்பு போராட்டங்கள் நடைபெறும் என்று அறிவித்தனர்.
திரு விஸ்வநாதன், சிட்லப்பாக்கம் கூட்டமைப்பின் தலைவர் திரு விஸ்வநாதன் அவர்களையும், அறப்போர் இயக்கத்தின் உறுப்பினர் திரு டேவிட் மனோகர் அவர்களையும் இணைப்பு மையத்தின் சார்பாக வரவேற்கிறேன்.
வருக வருக என்று வரவேற்கிறேன்.
வந்து இந்த ஹேண்ட்பில் கொடுத்திருப்போம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இணைப்பு மையம் வந்து தொடங்கின காலத்திலேருந்து அது போராட்டங்கள் தான் நடத்திட்டு இருக்கோம். பிரச்சனைகள் தீர்ந்துதா அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த பிரச்சனைகளுமே தீரல, ஏறிட்டு தான் போகுது. பல்லாவரம் நகராட்சியா இருந்த போது சில பிரச்சனைகளை முடிஞ்ச வரைக்கும் நம்ம சால்வ் பண்ண முடிஞ்சது. ஏன்னா வந்து நமக்கு அருகிலே இருந்தாங்க அதிகாரிகளும், அவர்களை வந்து நேரா இடத்துக்கு சம்பந்த சம்பந்தப்பட்ட இடத்துக்கு நம்ம கூட்டிட்டு வந்து அந்த பிரச்சனைகளை சொல்ற போது ஓரளவு நம்மளால வந்து சாதிக்க முடிஞ்சது. ஆனா இந்த பகுதியில இருக்கிற மேம்பாலமாக இருக்கட்டும், சுரங்கப்பாதையாக இருக்கட்டும், அது என்ன சாபக்கேடுன்னு தெரியலைங்க. எந்த இதுவுமே பாத்தீங்கன்னா ஒரு பத்து வருடங்களுக்கு மேலாக தான் நம்ம எம்ஐடி மேம்பாலம் வந்த கதை எல்லாருக்குமே தெரியும். அடுத்து இப்ப ராதாநகர் சுரங்கம் வந்து பாருங்க, இப்ப பதினஞ்சாவது வருஷம் முடிஞ்சு பதினாறாவது வருஷம் எப்ப வருங்கிறது வந்து தெரியாது. அந்த சுரங்கப்பாதை வருவதும் பாத்தீங்கன்னா முறையான வசதிகள் இல்லாம இப்ப திறக்கப்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. நம்ம கேட்கறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அணுகுபாதை வேணும், தானியங்கி படிக்கட்டு வேணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம போராட்டம் நடத்துறோம். ஒரு அடிப்படை வசதிக்கே இங்க போராட வேண்டிய சூழ்நிலையில தான் இன்னைக்கு நம்ம தாம்பரம் மாநகராட்சி வச்சுட்டு இருக்காங்க. வரி வசூலிக்கிறத மட்டும், அந்த வரியை ஏற்றுறதுல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா தாம்பரம் மாநகராட்சி முன்னோடியா இருக்காங்க. மற்ற எந்த விதத்திலையும் வந்து அடிப்படை பிரச்சனை, குடிநீர் பிரச்சனையா இருக்கட்டும், பாதாள சாக்கடை திட்டமா இருக்கட்டும், குப்பையை இதா இருக்கட்டும், மழைநீர் கால்வாயை தூர்வாரதா இருக்கட்டும், சாலை வசதிகளா இருக்கட்டும், இல்ல கால்நடைகளை கால்நடைகள் தொல்லைகளை தீர்ப்பது, எந்த பிரச்சனையா இருந்தாலும் செயலாளர் திரு முருகையன் அவர்கள் நடத்தி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் மீண்டும் வருக வருக என்று வரவேற்று, இந்த கூட்டமானது நாம் விரும்பி நடத்துகின்ற கூட்டம் அல்ல, நம் மீது திணிக்கப்பட்ட கூட்டம். என்ன காரணம் என்று சொன்னால், இப்போ இந்த ஹேண்ட்பில் கொடுத்துருக்கோம், எல்லாரும் கொடுத்துருக்கோம். அதில் உள்ள எல்லா இஷ்யூஸையும் இஷ்யூக்காகவும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், மண்டல தலைவர், சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட அமைச்சர், மாண்புமிகு தமிழக முதல்வர், அரசு கீழ் அதிகாரிகளிலிருந்து உயர் அதிகாரிகள் வரைக்கும் பல முறை நேரில் சென்று கடிதம் கொடுத்து வலியுறுத்தியும் தீர்க்கப்படவில்லை, அதற்கான முயற்சிகள் எடுக்க முழுமையாக எடுக்கப்படவில்லை என்ற காரணத்தினாலே நாம் பல்வேறு நேரடி நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்ட கூட்டத்தை நாம் நடத்த இருக்கின்றோம். இந்த தெருமுனை கூட்டமான இதோடு முடிய போவது இல்லை. கண்டிப்பாக எங்கள் இணைப்பு மையத்தின் செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தின் முடிவின்படி மேலும் மேலும் தெருமுனை கூட்டங்கள் நடைபெறும், ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறும், கடைசியாக உண்ணாவிரதமும் நடத்தப்படும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். ஆகவே உரியவர்களின் கவனத்திற்கு நாம் தாழ்மையான வேண்டுகோள் என்னவென்று சொன்னால், இந்த மக்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு தயவு செய்து நடவடிக்கை எடுங்கள். ஒருவேளை உங்களுக்கு நடவடிக்கை எடுப்பதற்கு சில சங்கடங்கள் இருக்கும் என்று சொன்னால், இணைப்பு மையமும் நலச்சங்கங்களும் இந்த மாதிரி இந்த கோரிக்கைகளை பிரஷர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு இதையாவது பயன்படுத்தி அந்த முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அப்படி நீங்கள் மேற்கொள்ளப்படும் மேற்கொள்ளும் பொழுது மக்கள் மனதில் நீங்கள் நிற்பீர்கள். அது மட்டுமல்ல, அதிகாரிகளுக்கு நாம் சொல்லிக் கொள்வது என்னவென்று சொன்னால், இந்த கூட்டத்தின் வாயிலாக தமிழ்நாடு அரசின் மத்திய அரசு கொடுக்கின்ற பல்வேறு அறிக்கைகளில் தமிழ்நாடு அரசின் சாதனைகளை வரிசையாக பட்டியலிட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். அரசு அதிகாரிகள் இதுபோல் நடந்து கொள்வது இந்த மாதிரி நடந்த தமிழ்நாடு அரசுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய நிலையை அதிகாரிகள் உருவாக்க வேண்டாம் என்றும் இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். சொல்றேன்,
சொல்றேன்,
வாழ்க வாழ்க வாழ்கவே, இணைப்பு மையம் வாழ்கவே, இணைப்பு மையம் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, நலச்சங்கங்கள் வாழ்கவே, நலச்சங்கங்கள் வாழ்கவே, இணைப்பு மைய ஒற்றுமை,
இணைப்பு மையம் வாழ்கவே, இணைப்பு மையம் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, நலச்சங்கங்கள் வாழ்கவே, நலச்சங்கங்கள் வாழ்கவே. ஓங்குக ஓங்குக,
இணைப்பு மைய ஒற்றுமை,
ஓங்குக ஓங்குக,
நலச்சங்கங்களின் ஒற்றுமை,
ஓங்குக ஓங்குக,
நலச்சங்கங்களின் ஒற்றுமை,
ஓங்குக ஓங்குக.
ஒன்றிய அரசு ரயில்வே துறையே,
ஒன்றிய அரசே ரயில்வே துறையே,
ஒன்றிய அரசே ரயில்வே துறையே,
ஒன்றிய அரசே ரயில்வே துறையே,
ராதா நகர் சுரங்க பாதையில்,
ராதா நகர் சுரங்கப்பாதையில், ராதா நகர் சுரங்கப்பாதையில் திட்டத்தில் உள்ளபடி, திட்டத்தில் உள்ளபடி
ராதா நகர் சுரங்க பாதையில் திட்டத்தில் உள்ளபடி, திட்டத்தில் உள்ளபடி சுரங்க பாதையிலிருந்து நடைமேடைக்கு, சுரங்க பாதையிலிருந்து நடைமேடைக்கு
சுரங்கப்பாதையிலிருந்து நடைமேடைக்கு பொதுமக்கள் செல்வதற்கு, பொதுமக்கள் செல்வதற்கு படிக்கட்டுகள் அமைத்திட,
பொது மக்கள் செல்வதற்கு, பொது மக்கள் செல்வதற்கு படிக்கட்டுகள் அமைத்திட, படிக்கட்டுகள் அமைத்திட
படிக்கட்டுகள் அமைத்திட நடவடிக்கை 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 நடவடிக்கை.
நடவடிக்கை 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 நடவடிக்கை. தமிழ்நாடு அரசே நெடுஞ்சாலை துறையே,
தமிழ்நாடு அரசே நெடுஞ்சாலைத்துறையே,
தமிழ்நாடு அரசே நெடுஞ்சாலை துறையே,
தமிழ்நாடு அரசே நெடுஞ்சாலைத்துறையே, ராதா நகர் பகுதியிலே சுரங்கப்பாதைக்கு அருகிலிருந்து, சுரங்கப்பாதைக்கு அருகிலிருந்து
ராதா நகர் பகுதியிலே சுரங்க பாதைக்கு அருகில் இருந்து, சுரங்க பாதைக்கு அருகில் இருந்து ஸ்டேஷன் சாலை நடைமேம்பாலம் வரை,
ஸ்டேஷன் சாலை நடைபெறும் வரை,
ஸ்டேஷன் சாலை நடைமேம்பாலம் நடைமேம்பாலம் வரை
ஸ்டேஷன் சாலை நடைபெறும் வரை
அணுகு சாலை அமைப்பதற்கு
அணுகு சாலை அமைப்பது சாலை அமைப்பதற்கு நடவடிக்கை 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 நடவடிக்கை.
நடவடிக்கை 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 நடவடிக்கை. ஸ்டேஷன் சாலை நடைமேம்பாலம் அருகில்,
ஸ்டேஷன் சாலை
ஸ்டேஷன் சாலை நடைமேம்பாலம் அருகில்
ஸ்டேஷன் சாலை நடைமேம்பாலம் அருகில் எஸ்கலேட்டர் அமைப்பதற்கு
எஸ்கலேட்டர் அமைப்பதற்கு நடவடிக்கை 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 நடவடிக்கை.
நடவடிக்கை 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 நடவடிக்கை.
துறையே, நெடுஞ்சாலை ரயில்வே துறையே, நெடுஞ்சாலை துறையே, வைஷ்ணவ கல்லூரி ரயில்வே கேட்டில், வைஷ்ணவ கல்லூரி ரயில்வே கேட்டில்
ரயில்வே துறையே, நெடுஞ்சாலை துறையே, ரயில்வே துறையே, நெடுஞ்சாலை துறையே, வைஷ்ணவா கல்லூரி ரயில்வே கேட்டில், வைஷ்ணவா கல்லூரி ரயில்வே கேட்டில்
அரசு பேருந்து சென்று வரும் வகையில்,
அரசு பேருந்து செல்லும் வரை
அரசு பேருந்து சென்று வரும் வகையில் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு திட்ட அறிக்கைப்படி, இரண்டாயிரத்தி பதினாலு திட்ட அறிக்கைப்படி அரசு பேருந்து சென்று வரும் வகையில் இரு வழி சுரங்க பாதை அமைக்க நடவடிக்கை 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 நடவடிக்கை. தமிழ்நாடு அரசு தாம்பரம் மாநகராட்சி, தமிழ்நாடு அரசு தாம்பரம் மாநகராட்சி, அஸ்தினாபுரம் பேருந்து நிலையத்தில், அஸ்தினாபுரம் பேருந்து நிலையத்தில் அடிப்படை வசதி அடிப்படை வசதிகள் செய்து தர,
அடிப்படை வசதிகள் செய்திட,
அடிப்படை வசதிகள் செய்து தர நடவடிக்கை நடவடிக்கை.
அடிப்படை வசதிகள் செய்திட
ஒருவேளை தயவு செய்து அதுக்கு முயற்சிக்காதீர்கள். ஒருவேளை அப்படி திறக்கப்படும் என்று சொன்னால் அந்த திறப்பு விழா கூட்டத்திலே இந்த பொதுமக்கள் பதாகைகளை ஏந்தி அங்கே வந்து அந்த ஒரு புரட்டஸ்ட் தெரிவிப்பார்கள் என்ற இந்த ஒரு செய்தியையும் இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் நாங்கள் சொல்கிறோம், தயவு செய்து மக்கள் பிரச்சனைகளை புறக்கணிக்காதீர்கள். மக்கள் பிரச்சனைகள் புறக்கணித்தவர்கள் எல்லாம் எப்படி பின்விளைவுகளை சந்தித்தார்கள் என்பது நாம் நிறைய வரலாறுகள் இருக்கிறது. ஆகவே தயவு செய்து மக்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுங்கள். இரண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னா, நாங்க கமிஷனர் பேசும்பொழுது இந்த பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்குது, ஒரு கூட்டத்தை கூட்டுங்க, அதிகாரிகள் கலந்து கலந்துக்கிட்டோம், நாங்களும் வர்றோம், நம்ம உட்கார்ந்து பேசுவோம், நிறைய பிரச்சனைகள் அக்ராஸ் the டேபிளே சால்வ் பண்ண முடியும், அதை நீங்க கூட்டுங்க அப்படின்னு சொல்லும்போது நல்ல யோசனை, நான் ஏத்துக்கிறேன் சார், வார்டு வைஸ் நான் போடுறேன்னு சொல்லி சொல்லி பல மாதங்கள் ஆகிவிட்டது. இதுவரை எந்த முயற்சிகளும் அது எடுக்கப்படவில்லை. ஆகையினால இந்த முயற்சிகளை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கிறோம். அந்த கால்வாய்கள் ஆக்கிரமிப்பு இருக்குது, அதை அகற்ற அகற்றுறது கிடையாது. சில இடங்கள்ல கால்வாயை மூடி கட்டடங்கள் கட்டப்பட்டிருக்கிறது அல்லது வேற ஏதாவது கட்டியிருக்கிறாங்க. அதையெல்லாம் நீக்கி அந்த கால்வாய்களை சுத்தம் பண்ணினால் மட்டும் தானே அந்த நீர் மழை மழை நீர் செல்லும். அதே போல குடிநீர் பகுதியில், குடியிருப்பு பகுதியில் உள்ள சின்ன சின்ன கால்வாயெல்லாம் என்ன பண்றாங்கன்னா விட்டு விட்டா தூர் வர்றாங்க. அதை கண்டினியூவா தூர் வாரி அந்த கால்வாய் சுத்தம் பண்ணா மட்டும்தான் தண்ணி ஒழுங்கா போகும். இப்ப இது என்ன பர்பஸ் பண்றாங்கன்னு எங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஒருவேளை இது வந்து வேற பர்பஸ்க்காக பண்றாங்களா வருஷம் வருஷம் எங்களுக்கு தெரியல. ஆனா எந்த வேலையும் முழு பயன்பாடு இல்லாத ஒரு வேலையாக இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை செய்ய வேண்டும். அதே போல நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும் என்று மாநில பசுமை தீர்ப்பாயம் முதல் மத்திய பசுமை தீர்ப்பாயம் வரை, மாநில உயர்நீதிமன்றம் முதல் உச்சநீதிமன்ற பெஞ்ச் வரையில பல்வேறு அறிவுறுத்தல்களையும் ஆர்டர்களையும் பிறப்பித்திருக்கிறார்கள். அதை அதன் மேல ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தமிழ்நாடு அரசு ஒரு வழிகாட்டுதல் நெறிமுறைகளை பிறப்பித்திருக்கிறது. அந்த நெறிமுறைகளை பிறப்பித்தால் மட்டும் ஃபாலோ பண்ணாலே இந்த நீர்நிலைகள் கண்டிப்பாக பாதிக்கப்படும், பாதுகாக்கப்படும். இதை இதுவரையில எந்த அரசும் செய்வதற்கு, எந்த நிர்வாகம் செய்வதற்கு முன்வரவில்லை. இது ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை. அதே போல அஸ்னாபுரம் பேரு பகுதியில அடிக்கடி மின்வெட்டும், திடீர்னு மின் உயரம் ஹையர் வோல்டேஜ் வரும், அப்ப எல்லாம் எரிஞ்சு போகும். இந்த பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்று சொல்லி நம்ம கடிதம் கொடுத்தது அடிப்படையில அங்க ஒரு துணை மின் நிலையம் அமைப்பதற்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டசபையில பேசி அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆனால் இதுவரையில அங்கே அந்த மின் நிலையம் அமைக்கப்படவில்லை. அதே போல குப்பைகள் அகற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா, குப்பைகள் அகற்றுறதுக்கு ப்ராப்பர்ட்டி டாக்ஸ்ல இருந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் நம்ம கிட்ட வசூலிக்கப்படுகிறது. அதே போல மத்திய அரசின் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழே ஒரு சொத்து வரி அடிப்படையில மாசம் மாசம் வசூலிக்கிறாங்க. இது இல்லாத குடி அடுக்குமாடி குடியிருப்பு ஐம்பது குடியிருப்புகள் இல்ல அதற்கு மேல உள்ள குடியிருப்புகளுக்கு குப்பையை கல்வா கையாளுவதை அவங்களே பார்த்துக் கொள்ள வேண்டும், அதற்கு அவங்களே ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும் என்று ஒரு அறிவிப்பு மாநகராட்சி சார்பிலே பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு மக்கள் விரோத செயல், இயற்கை நியதிக்கு முறையான செயல் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்வதற்கு காரணம், ஏற்கனவே ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் மூலியமா ஒரு ஒரு கட்டணம், தனியா ஒரு கட்டணம் கட்டும் பொழுது திருப்பி அதற்கான அந்த அடுக்குமாடி குடியிருப்புகள் அதே அவங்களே பார்த்துக் கொள்ள வேண்டும் என்பது இந்த மக்களை வாட்டி வதைக்கக்கூடிய ஒரு செயல். ஏற்கனவே பதினைந்தாவது நிதிக்குழுவின் ரெக்கமெண்டேஷன் படி ரெக்கமெண்டேஷன் படி வருஷா வருஷம் ஆறு பர்சன்ட் சொத்து வரி உயர்த்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு நடவடிக்கை வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாம உதய மின் திட்டத்தின் கீழே வருஷா வருஷம் மின் இணைப்பு மின் கட்டணம் உயர்த்திக்கொள்ளலாம் என்ற ஒரு நிலை இருக்கிறது. இப்ப இவ்வளவு வரி சுமைகளையும் மக்கள் மேல் திணிப்பது என்பது எந்த வகையில் நியாயமா இருக்க முடியும்?
போட்டிருந்தாங்க. அவங்க வந்து கலெக்ஷன், அதாவது பம்பிங் ஸ்டேஷன் வந்து அருள்முருகன் நந்தவனம் நகர்ல ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான். ஆனா வந்து கிராவிட்டி ஃபோர்ஸ்ல வந்து அதுக்கு உண்டான ஸ்லோப்போ இந்த இதுவோ எதுவுமே முறையா செக் செய்யப்படலை. ஸோ அதனால அங்கங்க பம்பிங் ஸ்டேஷன் கலெக்ஷன்கள் போட்டு பம்பிங் ஸ்டேஷன் போட்டு பண்ணணும். பட் அந்த பம்பிங் ஸ்டேஷன் நம்மளோட பாதாள சாக்கடை திட்டத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாதாள சா- கிணறு இந்த நம்ம மேனுவல் இருக்கு பார்த்தீங்களா, அது உள்ளார வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்டால உள்பூச்சு பூசணும். பட் நிறைய இடத்துல வந்து அது பூசவே இல்லை, அப்படியே செங்கல் கட்டிட்டு விட்டுட்டாங்க. அதனாலதான் அந்த எலி தொல்லைகள் ஜாஸ்தியா இருக்கு. அது தனி பிரச்சனை, அது பின்னாடி வருவோம். அடுத்து திரு நண்பர் திரு டேவிட் மனோகர் அவர்களை அன்புடன் பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இங்க வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு. தாம்பரம் கார்பரேஷன்ல வந்து பிரச்சனைகளே இல்லைன்னு சொல்ல முடியாது, எல்லாமே பிரச்சனை. எல்லாமே நம்மளுக்கு பிரச்சனை தான். திரு விஸ்வநாதன் சார் என்ன சொன்னாரு, நம்மளோட போராட்டம் வந்து வீரியம் பெறணும் அப்படின்னு. வீரியம்லாம் பெற வேணாம், அரசாங்கத்துக்கு தலை கணக்கு தான். ஏன்னா அவங்க வந்து ஆள் சேர்த்து கும்பல் சேர்த்தவங்க தான் அரசாங்கமும் அரசியல் கட்சிகளும். அவங்களுக்கு வந்து இங்க ஒரு இந்த நேரம் ஒரு மூவாயிரம் பேர் இருந்திருந்தாங்கன்னா நம்ம கேட்கிற கோரிக்கையெல்லாம் உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்படும். இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இவ்வளோ குடியிருப்பவர்கள் இவ்வளோ பேர் இருக்கிறோம் நம்ம, ஆனா இங்க வந்து ஒரு நூறு பேர் தான் வந்து உட்கார்ந்துருக்கிறோம். இதுதான் வந்து பெரிய பிரச்சனை. போராட்டத்துக்கு வரும்போது பாதிக்கப்பட்டவங்க வந்து எல்லாரும் தான் பாதிக்கப்பட்டிருக்கோம். அதனால குடும்பமா மனைவி, பிள்ளைகள், இளைஞர்கள் வந்து பெரும் அளவில் இந்த மாதிரி போராட்டத்தில் பங்கேற்க வேண்டும். அப்படிதான் இந்த போராட்டம் வந்து சாத்தியமாகும். அரசு வந்து செவி சாய்க்கும். இந்த மாதிரி பத்து பேர் நூறு பேர் எல்லாம் வந்து உட்கார்ந்தா செவி சாய்க்காது. வீரியம் வந்து மெயினா நம்பர்ஸ் வேணும், எல்லாரும் வரணும். எல்லாருக்கும் தான் பிரச்சனை.
பத்து பேருக்கு இங்க இருக்கவங்களுக்கு மாத்திரம் பிரச்சனை இல்லை, எல்லாருக்கும் பிரச்சனை, எல்லா விஷயத்துலயும் பிரச்சனை இருக்கு நம்மளுக்கு. அதனால நிறைய விஷயம் பேச வேண்டியது இருக்கு. அதனால நான் ஒரு ஒரு இது மாத்திரம் பேசுறேன். இந்த ரோடு மெயினா ஃபர்ஸ்ட், ஏன்னா ரோடு தான் நம்ம வந்து டெய்லி டிராவல் பண்றோம், யூஸ் பண்ற இடம் ரோடு ஸ்ட்ரீட்டு எல்லாம். இந்த ரோடு ஸ்ட்ரீட் எல்லாம் வந்து தாம்பரம் மாநகராட்சியில வந்து முறையாக போட போடப்படவில்லை. ஃபர்ஸ்ட் ஒரு ரோடு போடணும்னா அது அந்த ரோடோட பிரெத்து, ஈவனா ஒரு தெருவோ ரோடோ எடுக்கிறாங்கன்னா அந்த பிரெத்து எவ்வளோ, எல்லா இடமும் ஒரே இடமும் ஒரே அளவா இருக்கா கால்குலேட் பண்ணணும். கால்குலேட் பண்ணிட்டு அதுல ஆக்கிரமிப்பு இருக்கா, ஆக்கிரமிப்பு இருந்தா அந்த ஆக்கிரமிப்பு எடுக்கணும். இதை இவங்க எடுக்கிறது இல்லை. இவங்க ஃபர்ஸ்ட் கால்குலேட்டும் பண்றது இல்லை, ஆக்கிரமிப்பும் எடுக்கிறது இல்லை. அடுத்தது அந்த ரோட்ல வந்து சேர்ந்து அங்கங்க டெப்ரிஸ், நாம எல்லாரும் வீட்டுல வந்து இதுக்கு பிரச்சனைக்கு வந்து நிறைய நம்மளோட பங்கு இருக்கு. வீட்டுல வந்து எதையாவது இடிச்சு இடிச்சு இது பண்ணோம்னா கொண்டு போய் ரோட்ல போட்டு போயிடுறோம். அதை வந்து முறையா டிஸ்போஸ் பண்ணணும். டிஸ்போஸ் பண்றதுக்கு மாநகராட்சியில வழிமுறைகள் இல்லை. ஸோ மெயினா மாநகராட்சி தான் கல்பிரிட். பில்டிங் டெப்ரிஸை வந்து டிஸ்போஸ் பண்றதுக்கு அவங்க ஒரு வழிமுறை வச்சிருந்தா நம்ம மக்களை வந்து அதை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லலாம். ஸோ ரெண்டு சைட்லயும் பிரச்சனை இருக்கு. இந்த ரோட்ல இருக்கிற டெப்ரிஸ் எதுவுமே இவங்க எடுக்கிறது இல்லை. எடுக்காம அப்படியே இப்ப இந்த இந்த தெரு போடுறாங்கன்னா ஒரு நூறு மீட்டர் இருக்கு அப்படின்னா எவ்வளவு ஆழம் எடுக்கணும், மில்லிங் பண்ணணும்ன்ற ஒரு ரூல் இருக்கு. அதை வந்து இன்னைக்கு வரைக்கும் இப்பவும் நிறைய தெருக்கள்ல போடுறாங்க. இந்த ராயப்பேட்டால மில்லிங் பண்ணி வச்சிருக்காங்க, ஒரு நூல் கூட இல்லைங்க. இந்த இப்ப திருப்பி அவங்க ஜல்லி போட்டாங்கன்னா அதுக்கு மேலதான் ஹைட் போகும். வெறும் ஒரு நூல் கூட இல்லை, அவ்வளவுதான் மில்லிங் பண்ணியிருக்காங்க. அதுவும் பேட்ச் பேட்சா பண்ணியிருக்காங்க. ஒரு இடத்துல மில்லிங் ஆயிருக்கு, ஒரு இடத்துல மில்லிங் பண்ணல. இந்த மாதிரி சில சின்ன சாலைகள்லாம் மில்லிங் பண்ண முடியாது, அது ஜேசிபி வச்சு தோண்டி எடுக்கணும். தோண்டி எடுக்கும் போது இவங்க என்ன பண்ணணும், இப்போ எவ்வளோ அந்த தெருவில் ஏற்கனவே டெப்ரிஸ் மண்ணு என்ன இருக்கோ அதெல்லாம் ஃபர்ஸ்ட் வாரணும். அது எத்தனை லாரி இருக்கு, எவ்வளோ தோண்டி எத்தனை லாரியை வந்து இவங்க வெளியில எடுத்துட்டு போறாங்க. இப்போ பத்து லாரி மெட்டீரியல் இங்க இருந்து எடுத்துட்டு போனாங்கன்னா பத்து லாரி அளவுக்கு இன்புட் உள்ள வரணும். ஜல்லி அந்த தார் இதெல்லாம் சேர்ந்து இது வர்றதில்லை. இவங்க மூணு லாரி ரெண்டு லாரி அப்படி வெளியில எடுத்துட்டு போயிட்டு பத்து லாரிக்கு இன்புட் கொண்டாந்து போடுறாங்க. அப்ப ரோடோட ஹைட்டு உயருது. ஒவ்வொரு தடவும் இப்படி ரோடோட ஹைட்டு உயரும் போது வீடுகள்லாம் கீழே போகுது. பாதிக்கப்படுறவங்க நாம தான். நாம வந்து அது குரல் கொடுக்கறது இல்லை. அவங்க ரோடு ஹைட்டா போட்டு போறாங்களா, ஒரு ஒருத்தரா உடைச்சு கேட்டை ஹைட்டு தூக்குறாங்க, வீட்டை ஹைட்டு தூக்குறாங்க, பாதாள சாக்கடை ஹைட்டு தூக்குறாங்க. இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இவங்க ஒரு ரோட்டுக்கு வந்து ஒரு பத்து லட்சம் செலவு பண்றாங்கன்னா அந்த தெருவில் இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது லட்சம் செலவு பண்றாங்க. இது ஒவ்வொரு தடவை நடக்குது. இது பாதிக்கப்பட்டவங்க நாங்க தான், நம்ம தான். நம்ம வந்து இது பெருமளவில் குரல் கொடுக்கணும். இப்ப அந்த ரோடு போடுறாங்கல்ல, இது மெட்டீரியல் எடுத்து போகாம ஹைட் ஆகுது. இன்னொரு விஷயம், அவங்க தார் போடும்போது ஆஸ்பால்ட் அந்த பிட்டுமின் தான் காஸ்ட்லி. இந்த காம்பனண்ட்ல ஜல்லி கில்லி எல்லாத்துலயுமே தார் தான் காஸ்ட்லி. அதனால அந்த தாரை வந்து இவங்க ரொம்ப கம்மியா டைல்யூட் பண்ணி போடுறாங்க. அதுல ஆயில் கலந்து அப்படி டைல்யூட் பண்ணி போடுறாங்க. இந்த தாரை டைல்யூட் பண்ணி போடுறதுனால தான் ஒரு மழைக்கு கூட இந்த சாலைகள் தாங்க தாங்கிறது இல்லை, போயிடுது சீக்கிரம். ஒரே மழை தான் பிஞ்சு பேந்துட்டு போயிடும். ஃபர்ஸ்ட் இன்னொரு இவங்க ரொம்ப சின்ன லேயர் தான் போடுறாங்க. அந்த முக்கால் ஜெல்லி போட்டு பழையபடி எல்லாம் போடுறது இல்லை, மேலாக்க மேல் லேயர் மட்டும்தான் தார் போடுறாங்க. கீழே வந்து இந்த சிமெண்ட் கான்கிரீட் வீட்டி போட்டு போயிடுறாங்க. ஸோ அந்த மேல் லேயர் போன உடனே வெறும் சிமெண்டா பறந்து அடிக்குது. இப்போ நீங்க எங்கேயுமே செம்மண் தூசியே பார்க்க முடியாது, இல்லை சிமெண்ட் தூசி தான் பார்க்க முடியும். இதுக்கு காரணமே இவங்க போடுற இதுதான். எந்த இதுலயுமே தரமே கிடையாது. யாரும் குவாலிட்டி செக் பண்றது இல்லை. ஒரு ரோடு போடணும்னா முன்னால அனௌன்ஸ் பண்ணணும், இந்த ரோடு போட போட போறோம், இங்க ஒரு போர்டு வைக்கணும், இது இத்தனை லட்சத்துக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கோம், இவருக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கோம், இந்த கான்ட்ராக்ட் ஸ்பெசிஃபிகேஷன் எவ்வளோ எவ்வளோ அளவுக்கு எடுக்கணும், இதை எவ்வளோ வைக்கணும். எல்லா நடைமுறையும் தாம்பரம் கார்பரேஷன்ல ஃபாலோ பண்றது இல்லை. ஸோ இது இந்த ஒரு விஷயம் இல்லை, எல்லா விஷயத்திலையும் இப்படிதான் இருக்கு. நிறைய விஷயம் நம்ம வந்து ஃபைட் பண்ண வேண்டியது பெருமளவில் வரணும். பெருமளவில் வராம பத்து பேர் அஞ்சு பேர் வந்தா ஒன்றும் நடக்காது. நான் தனியா வந்து டெய்லி சத்தம் போட்டுட்டே இருப்பேன். ஏன்னா அப்போவாது கொஞ்சம் கொஞ்சமாவது மண்டையிலேயாவது ஏற்றுமே உங்களுக்கு அப்படின்னு தான் டெய்லி சத்தம் போடுவேன், டெய்லி எழுதுவேன். ஸோ இது தொடர்ந்து நடக்கணும். இந்த தார் தார் சாலைகள் போடும்போது இன்னொரு இது பார்த்தீங்கன்னா இந்த இந்த தெரு வந்து போட்டு ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு. இந்த அஞ்சு வருஷத்துலயே ரெண்டு தடவை போட்டாங்க. போட்டு கடைசியா ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இருக்கும். திடீர்னு ஒரு நாள் வந்து அங்க ஒரு ஸ்பீட் பிரேக்கர், அங்க ஒரு ஸ்பீட் பிரேக்கர் போடுறாங்க. ஸ்பீட் பிரேக்கர் போடுறதுக்கு என்ன இந்தியன் ரோட் காங்கிரஸ்ல என்ன ஸ்பெசிபிகேஷன் கொடுத்துருக்காங்க? தாம்பரம் மாநகராட்சியில ஒரு என்ஜினியர் கூட தெரியாதா? இந்தியன் ரோட் காங்கிரஸ் ஸ்பெசிபிகேஷன் என்ன, எப்படி ஸ்பீட் பிரேக்கர் போடணும்? இஷ்டத்துக்கு வராங்க. ஒரு சைடு மேடா இருக்கு, ஒரு சைடு பள்ளமா இருக்குது, இது என்னமோ இப்படி மேலே ஏறி டம்முன்னு விழுந்து யார் யார் முதுகு உடையுது? எவ்வளவு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் ஆகுது? யாராவது யோசிக்கிறோமா இதெல்லாம்? ஸ்பீட் பிரேக்கர் ஆ போடுப்பா, அங்க ஒரு ஸ்பீட் பிரேக்கர், அங்க ஒரு ஸ்பீட் பிரேக்கர், யாராவது வந்து சொல்ல வேண்டியது ஒரு ஸ்பீட் பிரேக்கர் போட்டுற வேண்டியது. அந்த ஸ்பீட் பிரேக்கர் போட்டுட்டு சரி போட்டாங்களே, எப்படி அந்த பெயிண்ட் அடிக்கிறதுக்கு துப்பு இருக்கா? ஒரு இடமாவது பெயிண்ட் அடிச்சிருக்காங்களா? அந்த எம்டிசி உள்ள மூணு இருக்கு பாருங்க, அப்பப்போ உழுந்து உழுந்து ஏஞ்சி போறாங்க, திரும்புற இடத்துல போட்டு வச்சிருக்காங்க. எந்த இந்த என்ஜினியர்ஸுக்கெல்லாம் அறிவு இருக்கா? நான் கொச்சையா கேட்கிறேன், அறிவு இருக்கா? இவங்க படிச்சுட்டு வந்தாங்களா? எவ்வளவு கோபமா இருக்கு தெரியுமா இவங்க பண்ற கூத்து. இந்த ஒரு விஷயத்துல எல்லாத்துலயும் தான் ரொம்ப கேவலமா இருக்கு இவங்க எல்லாம் என்ஜினியர்ஸ் சொல்றதுக்கு. ஒரு ஒரு ரோடு போட்டு அஞ்சு வருஷம் இருக்கணுங்க. ஒரு ரோடு ஏதாவது ஒரு ரோடு அஞ்சு வருஷம் தாங்கி இருக்கா?
போட்ட அடுத்த நாள் நைட்ல பள்ளம் தோன்றான். சரி, யாரோ யாரோ பிரைவேட் ஆள் தோன்றான். கார்பரேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமா இல்லையா? நீ போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். இந்த மாதிரி யாரோ அன்னோன் பர்சன் வந்து ரோடை தோண்டிட்டாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமா இல்லையா? கம்ப்ளைண்ட் கொடுக்கறது இல்லை. நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்து சார் இந்த மாதிரி ரோடை நேற்று தான் போட்டீங்க இன்னைக்கு தோண்டினாங்கன்னா இதை பார்க்குறேன் சார், அவ்வளோதான். என்ன வேலை செய்யறாங்க கார்பரேஷன்ல? கார்பரேஷன் தரம் உயர்த்திட்டு வெறும் டாக்ஸ் டாக்ஸ் மாத்திரம் வாங்கிட்டு போயிடணும். உழைக்காம வருது அந்த டாக்ஸ். உழைச்சி இவங்க நிறைய சம்பாதிக்கலாம். நீங்க வந்து இந்த சுவேஜ் அவுட் ஃபால் விட்டுருக்காங்க. ஒவ்வொரு வீட்லயும் சுவேஜ் வந்து ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின்ல விடுறாங்க. மழை நீர் வடிகால் அது, அது உள்ள வாய் இது கழிவு நீர் விடுறாங்க. பெனால்டி போடுங்க, இது வாங்குங்க, இந்த மாதிரி டெப்ரிஸ் போடுறாங்களா கலெக்ஷன் பண்ணுங்க, டாக்ஸ் போடுங்க. அதெல்லாம் பண்றது இல்லை. ஏன்னா அது வந்து வேலை செய்யணும். சும்மா உட்கார்ந்த இடத்துல எதையோ ஒண்ணு எழுதி நீ வந்து ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கட்டு, இவ்வளோ கட்டு, அவ்வளோ கட்டு. அந்த ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் தப்பா போட்டு நான் ஒருத்தருக்கு கமர்ஷியல் போட்டிருக்காங்க அவங்க வீட்டுக்கு ஒன்றரை வருஷத்துக்கு மேல ஆகுது. இப்போ வந்து இவர் பாலச்சந்திர சாருக்கு கமிஷனரா வந்து போன ஜூலை வந்தார். அந்த பர்சனை கூட்டிட்டு போய் பெட்டிஷன் கொடுக்குறோம், எழுதி அனுப்புறாரு. இன்னைக்கு வரைக்கும் அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகல. ரெண்டு ரிமைண்டர் அதுக்கப்புறம் அனுப்பியாச்சு, ரெண்டு ஆர்டிஐ போட்டாச்சு. என்ன சொல்லுவீங்க? அப்ப என்ன அழகுல வேலை செய்யுது? இந்த மாதிரி இந்த நிறைய குழுக்கள் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய், எட்டாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துல என்னன்னே தெரியாதவங்க எல்லாம் அங்க உட்கார்ந்து இருக்காங்க இந்த சிஸ்டம் ஹேண்டில் பண்ற இடத்துல. எங்க போகுது நம்ம வரி பணம்? எவ்வளவு நல்லா எக்யூப் பண்ணிருக்கலாம், நல்ல ஆளுங்களை வந்து வேலைக்கு வச்சிருக்கலாம். ஒன்னு ரெண்டு எழுத தெரியாதவங்களாம் சிஸ்டம் முன்னால உட்காந்துன்னு அது என்னவோ ஆஹ் அப்புறம் வாங்க இப்புறம் வாங்க இது சொல்றதுக்கு உட்கார வச்சிருக்காங்க. ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு மாநகராட்சி. பொதுமக்கள் எல்லாரும் திரண்டு இந்த மாதிரி ஒரு போராட்டத்துக்கு வரணும், மீட்டிங்க்கு வரணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
ராதா நகர் வைஷ்ணவ காலேஜ் எனக்கு தெரிஞ்சு அஞ்சே அஞ்சு லெவல் கிராசிங் தான் பெண்டிங் நிற்குது. தாம்பரம் டு பீச் எடுத்தீங்கன்னா அஞ்சே அஞ்சு லெவல் கிராசிங். அதில் பிரதானமானது ராதா நகர். இது கட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. இது எப்போ முடியும்னு தெரியாது. இன்னொன்று L C twenty seven Vaishnava college twenty six, அந்த எல்சி லோக்கல் லெவல் கிராசிங்கை வந்து நீண்ட நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கோம். அது இரு வழி பாதையாக கேட்டுக்கிட்டு இருக்கோம். எதுக்காக கேட்குறோம்? கிழக்கு பாகத்தில் இருக்கக்கூடிய யாருமே மேற்கு பாகத்துக்கு போக முடியல. மேற்கு பாகத்தில் இருக்கக்கூடியவங்க கிழக்கு பாகத்துக்கு போகலாம். அப்படி போகணுன்னா நடைபயணமாக தான் போகணும். இங்கே ஒரு ஐம்பத்தி ரெண்டு இ பஸ்ஸுன்னு ஒரு சர்வீஸ் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாளாக ஓடிக்கிட்டு இருந்தது. ஐம்பத்தி ரெண்டு இ பஸ்ஸு இப்போ நிறுத்தியாச்சு.
நெமிலிச்சேரியில் இருக்கக்கூடிய மக்கள் அந்த பஸ்ஸை பயன்படுத்த முடியலை அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன காரணம்? ரயில்வே கேட்டை இழுத்து மூடினாங்கன்னா திறக்கிறதே கிடையாது. ஏன்னா வண்டி வந்துக்கிட்டு போயிட்டு இருக்கு. அப்ப இந்த கோரிக்கை நியாயமானதா இல்லையா? அரசியல்வாதிகளுக்கு தெரியுமா தெரியாதா? ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாம் இந்த இயக்க இந்த போராட்டங்களை அவர்கள் அவர்களுடைய கட்சி சார்பாக நடத்த வேண்டாமா? நாம நடத்திட்டு இருக்கோம். இல்லைன்னா நீங்க நடத்துறீங்க, உங்களுக்கு பக்கபலமாக நாங்கள் இருக்கிறோம், நாங்களும் கோரிக்கை எழுப்புகிறோம். ஆனா இந்த பிரச்சனையை தீர்க்கிற மாதிரி தெரியல. ராதா நகர் எனக்கு தெரிஞ்சு போன வருஷம் ஓபன் பண்றதா சொன்னாங்க, இனி அடுத்த வருஷம் ஆகிப்போச்சு. ஆனா அதை ஓபன் பண்ணா கூட மக்கள் போய் வரக்கூடிய வசதிகள் அங்க இல்லை.
நான் பேசுறேன். நெமிலிச்சேரி ஏரியிலிருந்து அஸ்தினாபுரம் ஏரி, அஸ்தினாபுரம் ஏரியிலிருந்து நன்மங்கலம் ஏரிக்கு போக வேண்டிய நீர் வாய்க்கால். இப்போ இங்க இங்க எடுத்துக்கிட்டோம்னா பச்சைமலையில இருந்து வந்து பெரியேரிக்கு போக வேண்டிய நீர் வாய்க்கால், பெரியேரியில இருந்து புத்தேரி, புத்தேரியில இருந்து கீழ்கட்டளை. ஸோ இது இதுக்கு நடுவில் தான் எல்லா அசோசியேஷனும் இருக்கு. பல நீர்நிலைகள் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளன. ஆனா நீர் வழித்தடங்களையும் ஆக்கிரமிச்சிருக்காங்க. பிரச்சனை எங்க உருவாகுதுன்னா, நான் இப்ப நான் சொல்ல மாட்டேங்க, நெமிலிச்சேரி ஏரியில இருந்து அஸ்தினாபுரம் ஏரிக்கு போக வேண்டிய கால்வாய் மொத்தமா ஆக்கிரமிச்சிட்டாங்க. அந்த ஏரி கால்வாய் போயிட்டு இருந்த தண்ணிய எப்படி வந்து அவங்க மழைநீர் கால்வாயில திருப்பி விடுவாங்க?
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.